It's about சினிமாவில் இந்த வீடியோ விஷயம் பார்க்க பண்ண முடியும். பார்த்தீங்கன்னா Bigg Boss Season 9ஓட இன்னைக்கு எபிசோடில் ரொம்பவே ஒரு பரபரப்பான ஒரு அதிர்ச்சியான ஒரு சம்பவம் நடந்தது பார்க்க முடிஞ்சுது. நேற்றே வந்து நம்மளுக்கு ஒரு சில விஷயங்கள் காட்சிகள் பார்க்கும் போதே ரொம்பவே வந்து ஒரு பதற்றமானது. ஸோ Vj nandhini அவர்கள் செஞ்ச ஒரு சில விஷயங்கள். ஸோ இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி பர்ஸ்ட் அவுட் ஆகுறாங்க. இன்றைக்கி அவங்க வீட்டை விட்டு வெளியே போயிட்டாங்க. ஸோ இது வரைக்கும் பிக் பாஸில் நடக்காத ஒரு விஷயம் அந்த எண்டில் வந்து நடந்தது. அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்த்துருவோம். ஸோ ஃபர்ஸ்ட்டு அவங்க இன்றைக்கி காலையிலேருந்தே எல்லா விஷயத்தையும் வந்து அப்சர்வ் பண்ணுறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் விஷயம், அவங்க கிச்சன் டீமில் இருக்கிறாங்க. ஸோ அந்த கிச்சன் டீமில் இருக்கும்போது வேணும்ன்ட்டே உப்பு போட்டு ஒரு கண்டென்ட் பண்ணுறாங்க அந்த இடத்துல. ஸோ மற்ற அவங்களுக்கு வந்து சாப்பாடு, நாங்கள்லாம் பட்னியாக இருக்கோம், அவங்க எப்படி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி வேணும்ன்ட்டே நிறைய உப்பு போடுறாங்க. அந்த இடத்துல அவங்க அதெல்லாம் நோட்டீஸ் பண்ணுறாங்க. ஆனால் அதில் பெருசாக இன்வால்வ் ஆகலை. அதுக்கப்புறமா வந்து யாரோ இவங்க அன்பாக இருக்கிறத வந்து சந்தேகப்பட்டு ஏதோ வந்து வார்த்தை விட்டாங்க போல். அதுக்கப்புறம் இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து நோட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போது அதை சொல்லி பர்ஸ்ட் அவுட் ஆகுறாங்க. மொத்த வீடுமே அரண்டு போய் சைலண்ட்டாக இருக்குது. அவங்க வந்து நடு வீட்டில் நின்று பயங்கரமாக கத்துறாங்க. அதை பார்க்கும்போது நம்மளுக்கே ஒரு பதட்டமாகுது. ஸோ நான் இங்கே என்ன உண்மை நடந்திருக்கு அப்படிங்கிறது எனக்கு தான் தெரியும். ஸோ உங்கள் எல்லாருக்கும் ப்ரூஃப் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. என் அன்பில் சந்தேகப்பட்டீங்க அப்படின்னா உங்கள் எல்லாரையும் உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவேன். நான் கஷ்டப்பட்டு இங்கே வந்திருக்கேன், உங்கள் எல்லாத்தையும் சும்மா விட மாட்டேன் உங்களை. நான் இப்போது நீங்கள் எல்லாருமே இங்கே நல்லா இருக்கணும்னா நான் இப்போ உடனே வெளியே போய் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. கண்டென்ட்டு டைட்டில் தான் முக்கியம் அப்படின்னா என்கிட்ட அன்பில் ஜெயிச்சு பாருங்கள், உங்களால் அன்பில் வந்து ஜெயிக்கவே முடியாது என்கிட்ட அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கெமி கிட்ட வந்து ஏதோ ஒரு ட்ரெஸ் விஷயத்தை பற்றி வந்து பயங்கரமாக வந்து கத்துறாங்க. அதுக்கப்புறம் கனியக்காகவையும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து உண்மையாக நேற்று வந்து நான் அழுதேன், உங்ககிட்ட உண்மையான அந்த ஒரு பாசத்தை வந்து நான் பார்த்தேன், உண்மையான ஒரு அன்பை பார்த்தேன். ஆனால் இன்றைக்கி அந்த அன்புலேயே வந்து சந்தேகம் வர மாதிரியான விஷயத்தில் சந்தேகம் வர மாதிரி வந்து நீங்கள் நடந்துக்கிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களையும் வந்து போட்டு திட்டுறாங்க. அதுக்கப்புறமா ரியாலிட்டி வேர்ல்டில் நீங்கள் யாருமே இல்லை, தயவு செஞ்சு அதில் வாழுங்க, உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன், நீங்கள் இங்கே இருக்கணும்னா நான் கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பயங்கரமாக கத்துறாங்க. ஒருத்தர் கூட பேசவே முடியல. அதுக்கப்புறம் பக்கத்தில் வந்து விஜய் பார்வதி போய் இப்போ தடுத்து பேசலாம்னு நினைக்கிறாங்க. அப்போ வந்து துஷார் வந்து இல்லை நீங்கள் பேச விடுங்க, அவங்கள பேச விடுங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து விஜய் பார்வதி வந்து பார்த்திங்கன்னா நீ எப்படி என்ன தடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அது ஒரு பக்கம் வந்து போகுது. அதுக்கப்புறமா வந்து இன்றைக்கி காலையில் நடந்த ஒரு விஷயத்தை பற்றி அதையும் சொல்லி கத்துறாங்க. நான் அன்னலட்சுமியாக வந்து சாப்பாடை பார்க்குறேன், அதில் வந்து நீங்கள் உப்பு போட்டு அதில் வந்து நீங்கள் என்னை வந்து இன்வால்வ் ஆக வைக்கிறீங்களா, அதெல்லாம் என்னால் பார்த்துட்டு இருக்க முடியல, அந்த 7 பேரும் சாப்பிடும்போது என்னால் அங்கே நிற்க முடியல அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி கத்துறாங்க. கண்டென்ட்டாக தேடுறீங்க நீங்கள் கண்டென்ட்டை ஒவ்வொரு இடத்துலையும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிவிட்டு திடீர்னு வந்து கலையரசனை வந்து கூப்பிடுறாங்க. ஸோ கலையரசா, நீ தான் இந்த வீட்டோட சக்தி, உனக்குள்ள ஒரு சக்தி இருக்குது, இந்த வீட்டில் யாருக்குமே தெரியாத சக்தி, இந்த சீசனை நீ தான் டைட்டில் வின் பண்ணுவ, நீ தான் ஜெயிப்ப அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்கிற யாருமே வந்து ரியாலிட்டியில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து கத்துறாங்க. அதுக்கப்புறமா வந்து அந்த கத்திட்டு அதுக்கப்புறம் போகிறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து வெளியே உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ துஷார் போய் வந்து சமாதானப்படுத்துறாரு. அக்கா நீங்கள் வந்து ரொம்ப உண்மையாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு இங்கே வந்திருக்கீங்க, இப்போ ஏன் போகணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறமா திரும்பவும் வந்து அழுகுறாங்க. அதுக்கப்புறம் துஷாரும் சேர்ந்து கூட பயங்கரமாக வந்து அழுகுறாரு. அதுக்கப்புறம் அவங்க வந்து சொல்கிறாங்க, திரும்பவும் வந்து கத்துறாங்க, என்ன எல்லோரும் வெளியே வந்து நிற்கிறீங்க, என்ன இதில் கண்டென்ட் தேட ட்ரை பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மொத்த ஹவுஸ்மேட்ஸும் பயங்கர லவுட் வாய்ஸில் வந்து திட்டுறாங்க. அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் கழிச்சு சைலண்ட்டாக உட்காந்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்வதி வந்து போகிறாங்க, பக்கத்தில் பேசுகிறாங்க. அப்போது பார்வதி கிட்ட நீ உண்மையாக தான் இருக்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்வதி வந்து சந்தோஷப்படுறாங்க. டக்குன்னு வந்து பிக் பாஸ் வந்து கூப்பிடுறாரு. ஸோ உள்ளே கூப்பிட்ட உடனே இது வரைக்கும் பிக் பாஸில் இந்த மாதிரியான ஒரு விஷயம் நடந்ததே இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ கூப்பிட்டு பேசுகிறாரு, கேட்குறாரு என்னாச்சு அப்படின்னு சொல்லி. இல்லை பிக் பாஸ் நான் போகணுன்னு சொல்கிறாங்க. இல்லை ஏன் போகணுன்னு கேட்குறேன் அப்படின்னு கேட்டதுக்கு ரியாலிட்டி இல்லை பிக் பாஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே, அங்கே இருக்கிற கதவை திறந்து வெளியே வந்துருங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க அந்த வீட்டிலேருந்து அவங்க வெளியேறினதை வந்து நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சது. ஸோ இது வந்து ஷோக்கும் நல்லது, அவங்க வெளியே போனது அவங்களுக்கும் நல்லது அப்படிங்கிறது தான் நம்மளால் வந்து புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா அந்த மாதிரி ஒரு என்விரான்மெண்ட்டில் இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஸோ அவங்க வந்து வெளியே போனது நல்ல விஷயமாக தான் வந்து பார்க்கப்படுது. அவங்களுக்கும் வந்து கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அவங்க இந்த மாதிரி சுற்றி நடக்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு அவங்களால சுத்தமாக ஹேண்டில் பண்ண முடியல அப்படிங்கிறது மட்டும் நல்லா வந்து புரிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து நடந்தது. இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.